எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம இந்த காணொளியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்க போறாங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க, வரப்போகும் தேர்தலில் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு, அந்த தொகுதியோட பலம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் இருக்க கம்பம் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தேனியில் இருக்க கம்பம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 16 முறை இந்த இடத்துல எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்கள்ல திமுக 1967, 1971, 1989, 2011, 2021 வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 1977, 1980, 1984, 2016 வெற்றி பெற்றிருக்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சேர்ந்தவங்க 1996லும் 2001லையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் 1991லையும், மதிமுக 2006லையும், ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து 1952லையும் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, கம்பம் தொகுதியில் 5 முறை 16 முறை எலெக்ஷன்களில் 5 முறை திமுகவும், 4 முறை அதிமுகவும், 2 முறை தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்களும், 1 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 1 முறை வந்து மதிமுகவும், 1 முறை ஜஸ்டிஸ் பார்ட்டியும் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கம்பம் சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். கம்பம் சட்டமன்றம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம 2 தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல எஸ்டி ஜக்கையன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 91,099 வாக்குகளும் 47.50% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து திமுக சார்பில் இந்த இடத்துல கம்பம் என் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 79,878 வாக்குகளும் 41.60% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து தமிழ் மாநில மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சிக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க OR Ramachandran அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 10,149 வாக்குகளும் 5.3% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாலாம் இடத்துல பாரதிய ஜனதா பார்ட்டி என் பிரபாகரன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 3,971 வாக்குகளும் 2.10% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 1,04,800 வாக்குகளும் 52.20% பெற்று மிகப்பெரிய அளவில் வந்து இந்த இடத்துல வாக்குகள் வந்து பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா SPM ஷகா கான் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு ஷைத் கான் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 62,387 வாக்குகளும் 31.10% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல அனிஷா பாத்திமா அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 12,347 வாக்குகளும் 6.2% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல போட்டியிட்டு 7% வாக்குகளை மேல பெற்று அதிமுகவோட அந்த வாக்கு வங்கியை அவங்க சரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கம்பம் தொகுதி மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2019 2024 மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2019 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில நம்மளுக்கு ரவீந்திரநாத் குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் அவர்களோட மகன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவர் இந்த தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்திருக்கிறாரு. அவர் 81,474 வாக்குகளும் 38.68% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து இந்திய அதாவது திமுக கூட்டணியில இந்திய நேஷனல் காங்கிரஸ்க்கு இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. EVKS Elangovan அவர்கள் தான் இந்த இடத்துல போட்டிட்டு இருக்காரு. அவரு 76,847 வாக்குகளும் 36.48% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து இந்த இடத்துல இண்டிபெண்ட் கேண்டிடேட் நிறைய வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதாவது தங்கம் தமிழ்ச்செல்வன் கூட இண்டிபெண்ட் கேண்டிடேட்டா இந்த இடத்துல நின்றுருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பில் ஷாகுல் அஹமத் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 4,811 வாக்குகளும் 2.28% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. தங்கத்தமிழ்ச்செல்வன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முன்னாடி டிடிவி அவர்களோட இருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 கடந்த ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா திமுக அந்த தடவை தங்கத்தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 98,294 வாக்குகளும் 46.92% பெற்று மிகப்பெரிய வெற்றியை வந்து தங்கத்தமிழ்ச்செல்வன் பெற்றிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில பாஜக சார்பில் என்டிஏக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல டிடிவி தினகரன் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு 51,665 வாக்குகளும் 24.66% பெற்று மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து இந்த இடத்துல பெற்றிருந்தாலும் ரெண்டாம் இடத்தை தான் பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல பிடி நாராயணசாமி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 20,836 வாக்குகளும் 9.95% மிக குறைவான அளவில் வந்து அதிமுக அந்த தொகுதியில வாக்குகள் வாங்கியிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் மதன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 10,460 வாக்குகளும் 4.99% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கம்பம் தொகுதி தேர்தலில் 4 தேர்தல் நிலவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 47.50%, 2019ல 38.68%, 2021ல 31.10%, 2024ல 9.95% பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் குறைந்த நிலையில, ஏன்னா இபிஎஸ் அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்கள் போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேனியில கிட்டத்தட்ட தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவில் வந்து அவர் சரிவை சந்திச்சுட்டு வர்றாரு. அதாவது அதிமுகவே சரிவை சந்திச்சுட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை என்டிஏல பார்த்தீங்க அப்படின்னா டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் போன்ற கட்சிகள் தான் அவங்களோட கூட இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அப்படி இருந்துமே தேனி தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியல. இருந்தாலும் அதிமுகவுக்கு அந்த தொகுதியில இருந்த வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் என்டிஏக்கு மாறி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதை எப்படி வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து சுதாரிச்சு மேல கொண்டு போக போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 41.60%, 2019ல 36.48%, 2021ல 52.20%, 2024ல 46.92% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வாக்கு வங்கிகள் தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ரைஸ் ஆயிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதை வந்து எப்படி வந்து அவங்க பண்ண போகிறாங்க, எப்படி வந்து கேரி, ஏன்னா தங்கத்தமிழ் செல்வன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேனியோட ஆளுமையாக ஓபிஎஸ் அவர்களுக்கு பின்னாடி வந்து அதிமுக இருந்திருக்காரு. ஸோ இதை எப்படி வந்து கேரி ஓவர் பண்ணிட்டு வந்து, ஏன்னா ஓபிஎஸ் இல்லாத அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா தேனியில மிகப்பெரிய அளவில் வந்து தேனி அந்த ஒரு 15 தொகுதிகளை வந்து ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அந்த டிஃபெக்டை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். அதை கண்டிப்பாக இபிஎஸ் அவர்கள் உணர்ந்திருப்பார். ஸோ அவர் வந்து மேற்கு அண்ட் தெற்கு, அதாவது மேற்கு வட மாவட்டங்கள் அப்புறம் கிழக்கு மாவட்டங்களை நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காருன்னு தெரியல. கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் வந்து, ஏன்னா பாஜக வந்து ஒரு குறியா இருக்காங்க, கண்டிப்பாக ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் மட்டும்தான் இங்கே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத அவங்க வந்து நினைவு கூர்ந்துக்கிட்டே இருக்காங்க இபிஎஸ் அவர்களுக்கு. ஸோ அதை எப்படி வந்து இபிஎஸ் அவர்கள் எடுத்துக்கிட்டே பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 0.60%, 2019ல 2.28%, 2021ல 6.2%, 2024ல 4.99% பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து ஒரு குறைந்த அளவில் தான் வந்து நாம் தமிழர் இந்த இடத்துல பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து கேரி ஓவர் பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து கம்பம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில இந்த தொகுதியில மொத்த வாக்காளர்களா 2,81,097 வாக்காளர்கள் வந்து வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,36,893 ஆண் வாக்காளர்களும் 1,44,171 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் 33 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாக்காளர்கள்லயும் ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 46,270 ஆண்களும் 48,730 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 58,590 ஆண் வாக்காளர்களும் 61,705 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 32,033 ஆண் வாக்காளர்களும் 33,736 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது மக்களே. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆண்களை விட பெண்கள் இந்த இடத்துல 10,000 பேருக்கு மேல அதிகமா இருக்காங்க. 10,000 பேருக்குள்ள அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து கம்பம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த 8 தேர்தல்களில் இந்த தொகுதியில எப்படி பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த வகையில 1989ல 75.10%, 1991ல 62.80%, 1996ல 68.20%, 2001ல 61.50%, 2006ல 71%, 2011ல 76.20%, 2016ல 73.20%, 2021ல 73.20% பெற்று இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் வாக்காளர்கள் வந்து இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேரளா ஒட்டிய பகுதிகள் அப்படிங்கிற காரணத்தினால மலை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகள் இங்கெல்லாம் இந்த இடத்துல அதிகமாக இருக்குங்காட்டி மக்கள் அங்கேயும் இருக்காங்க. ஸோ அதை பொருட்படுத்தாமல் கண்டிப்பாக வாக்குகள் வந்து எல்லாரும் இங்கே செலுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. ஏன்னா ஒரு மலைப்பாங்கான இடத்துல கூட இந்த வாக்குகள் வருது. ஒரு சிட்டி பேஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா 55, 54 2 கூட வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மக்களுக்கு நம்ம ஒரு அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் கம்பம் தொகுதியை பொறுத்தளவுக்கு 74.20% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை கண்டிப்பாக நீங்கள் 100 பண்ணணும் மக்களே. ஏன்னா 100 பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த கண்டிப்பாக இது ஒரு சாதனையாக கருதப்படும். அது எப்படி பண்ண போறீங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து கம்பம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில என்னதான் அதிமுக வந்து அதிக முறை வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தடவை பிரிவினை வந்து அதிகமாக இருக்க காரணத்தினால அதிமுகவால இந்த இடத்துல வெற்றி பெறுவது வந்து மிகப்பெரிய அளவில் கடினமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா திமுக போனதுல இருந்து தேனி தொகுதியில் இருக்கிற 4 தொகுதியும் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட அண்டர் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. ஸோ அது என்ன ஓபிஎஸ் அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகல இருந்து விலகிய காரணத்தை, அதிமுக இருந்து விலக்கப்பட்ட காரணத்தினால கண்டிப்பா அந்த இடத்துல வந்து அதிமுக மிக சரிவுகளை சந்திக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் டேட்டா வைஸ் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை இன்கேஸ் வந்து ஒன்றுபட்ட அதிமுக பாஜகவோட இணைவால ஏற்பட்டுச்சு அப்படின்னா 37.06% 77,291 வாக்குகளும் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுவே வந்து அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஓபிஎஸ் அவர்களோட அண்டர் கண்ட்ரோலா இருந்த காரணத்தினால, ஏன்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் அப்பயும் இருந்தாரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ இது எப்படி வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து தேனி தொகுதியில் இருக்கிற 4 தொகுதியில ஏதோ ஒரு தொகுதியில வெற்றி பெறும் அளவில் இருக்காரான்னு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் டவுட்டா இருக்கு. ஸோ கண்டிப்பா இபிஎஸ் அவர்கள் இதெல்லாம் முன்முனைந்து கண்டிப்பா வெற்றி பெற்று திமுக வந்து அவங்க இந்த தடவை ஆட்சியிலிருந்து இறக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா பில சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும் மக்களே. ஸோ அது இபிஎஸ் அவர்கள் எப்படி கேரி ஓவர் பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வெற்றி பெறும் அளவிற்கு தான் வாக்குகள் வச்சிருக்காங்க. 39.61% 82,617 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில தங்கத்தமிழ் செல்வன் வருகைக்கு முன் வருகைக்கு பின் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கலாம். அவர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டு திமுக வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஸோ இந்த கேப் இயர்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன அந்த ஜெயிச்ச இயர்லாம் வெற்றி பெற்ற இயர்கள்லாம் பார்த்தீங்கன்னாலே அந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் இருக்கும் மக்களே. கண்டிப்பாக அதை நீங்கள் பாருங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் 10.48% 17,179 வாக்குகளும் பெற்று தனிச்சு போட்டியிட்டா வாக்குகள் வாங்க அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு ப்ரீவியஸ்ல வந்து வாக்குகள் மிக குறைவாக தான் இருந்திருக்கு. பட் ஆனால் அதிமுகவில் இருக்கிற சில பிரச்சனைகள், திமுக மேல இருக்கிற அதிருப்தி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய வாக்காளர்களை தேடி ஓடுறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்க காரணத்தினால அந்த வாக்குகள் வந்து இவ்வளவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு 13.59% 28,967 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் ஒரு பிரச்சாரம் வந்து ஒரு வேகமாக ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் சில தடங்கல்கள் வந்துச்சு. இப்போ வந்து கட்சிக்காரர்களுடைய மிகப்பெரிய அளவில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கான உத்வேகங்கள் அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க தான் வந்து களத்துல போய் போராட போறாங்க. ஸோ அதுக்காக அவர் வந்து போட்டிட்டு இருக்காரு. கண்டிப்பா இங்க 14% வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகம் மினிமம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை எப்படி வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத கழக நிர்வாகிகளோட அவர் கலந்து ஆலோசித்து கண்டிப்பா இது ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மக்களே. ஸோ அதை வந்து விஜய் அவர்கள் எப்படி வந்து கேரி ஓவர், ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல திமுக வந்து தங்கத்தமிழ் செல்வனையும் ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த இடத்துல இருக்காரு. ஆனால் அதிமுகவோட எல்லாம் இருந்தாலும் அவரோட தனிச்சு போட்டிட்டா, அது தனிச்சு ஒரு வாக்காளர்கள் நிறுத்தினாரு அப்படின்னா இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து டிராபேக் ஆகும். ஸோ அதை வந்து எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில தான் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாலும் இங்க பாஜகவுக்கும் பாமகவுக்கும் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் மட்டும்தான் கொஞ்சம் பலம் இருக்கு. ஸோ 37.06% வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் பாஜக ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் கூட வச்சிருந்தாதான் இந்த வாக்குகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு மக்களே. ஸோ அதை எப்படி வந்து பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க டிராபேக்கை சந்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை வந்து இபிஎஸ் அவர்கள் கடந்து சென்று தான் ஆகணும். ஏன்னா இந்த தொகுதியில் இருக்கிற நாடு மற்ற கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல ஒரு 45 to 60 தொகுதிகள் வந்து இருக்கு. ஸோ அதை வந்து அவர் வேண்டான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுல ஒரு 20, 25 ஜெயிச்சா அது மட்டும்தான் ஆட்சி கட்டில அமர முடியும் அப்படிங்கிறது அவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கண்டிப்பா அதை எப்படி வந்து அவர் சமாளிக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மக்கள் நீதி மய்யம், அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அப்புறம் மதிமுக போன்ற கட்சிகள் இருந்தாலும் இந்த இடத்துல தங்கத்தமிழ் செல்வன் அப்படிங்கிறவர் திமுக தான் இருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய அளவில் பலம் பெற்று திமுகவுக்கு இந்த இடத்துல சேவகமா ஆட்டிட்டு இருக்க ஆயிருக்கு காரணத்தினால அவர் எம்பியாவும் இருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா 2024 இந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா 98,000 வாக்குகள் வந்து அவங்க தான் வாங்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து 71,000 தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா டிடிவி அவர்களோடதும் ஓபிஎஸ் அவர்களோடதும் பாஜகவுக்கு விழுந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப தங்கத்தமிழ் செல்வன் மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஸோ இது அந்த அளவில் பார்க்குறப்ப 39.61% வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை விட அதிகமாக கூடவே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மக்களே. அதை எப்படி வந்து திமுக கூட்டணி கேரி ஓவர் பண்ண போறாங்க? ஏன்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில சற்று பலம் அதிகமாகவே இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு போட்டிட்டா 8.24% வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்க வந்து கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் எங்கேயும் விவாதிக்காத காரணத்தினால கூட்டணிகளை இன்றி தான் செயல்படுவாங்க அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதை எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க, எப்படி வந்து வாக்குகள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வாங்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த வாக்குகளோட நிலவரங்கள் தான் இப்போ இருக்கு. ஸோ அதை வந்து நாம் தமிழர் கட்சி என்ன பண்ண போறாங்க, எப்படி பண்ண போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரம் வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு 13.89% வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் யங்ஸ்டர்ஸோட வாக்குகளும் புதிய வாக்காளர்களோட வாக்குகளும் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெற்றி பெறும் அளவில் இருக்கணும் அப்படின்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியை தாண்டணும் மக்களே. ஏன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா 25 தான் 18 இயர்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு வாக்குகள் வந்துடும். பட் ஆனால் 25 இயர்ஸ் வரைக்கும் இருக்க ஒரு 30 வயசு, ஏன்னா விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 20 வருஷம் சினி ஃபீல்டில் இருந்திருக்காரு. ஸோ இந்த 20 வருஷத்தில் சேர்த்த ரசிகர்கள், அப்புறம் அந்த தொண்டர்கள், அப்புறம் புதுவிதமாக யோசிக்கிறவங்க, புதுசாக வந்தால் போதும் அப்படிங்கிற நினைக்கலாம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 15% வாக்குகள் வந்து அவர் விஜய்க்கு கண்டிப்பாக விழுவும். ஸோ விஜய் அவர்கள் எப்படி வந்து இதை கேரி ஓவர் பண்ண போறாரு? ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு கூட்டணி பற்றி இப்போதைக்கு அவர் வந்து சொல்லலை. விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர், கண்டிப்பாக அவர் தான் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த கட்சிக்காரங்க ஆசைப்படுறாங்கன்னு நினைக்கிற மக்களே. கண்டிப்பாக அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு ஏதோ ஒரு கமெண்ட் வந்து சொல்லுங்க. ஏன்னா நாங்கள் பண்ணுறது கரெக்டாக இல்லையாங்கிறது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் திருத்திக்கிறோம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு போக்கில் போயிட்டுருக்கோம். நம்ம எல்லா நாளும் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணி எங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த அலாதி பிரியம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிற மக்களே. நன்றி.